Hi Motu family, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வரிசி வத்தல் ரொம்ப ஈஸியான மெத்தடில் எப்படி பண்ணலாம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெயிலில் காய வைக்கணும்னு கிடையாது, கஞ்சி காசணும்னு கிடையாது, ரொம்ப சிம்பிளான மெத்தடில் தான் பண்ண போகிறோம். ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ ஃபிஃப்டி கிராம் ஜவ்வரிசி வந்து எடுத்திருக்கேன். வத்தலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மாவு மாதிரி இருக்க ஜவ்வரிசி தான் நம்ம எடுத்துக்கணும். பாயாசத்துக்கு போகிற ஜவ்வரிசி வந்து எடுத்துக்கக்கூடாது. ஸோ இதை வந்து ஒன் டைம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு, ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஹவர் கிட்ட வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சாச்சு. ஸோ லைட்டாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா உப்பி வந்து மசீரா மாதிரி இருக்கணும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து குக்கரில் போட்டுட்டு ஒரு அஞ்சாறு விசில் வந்து விட்டுடுறேன். சரிங்களா? இப்போ இதுக்கு வந்து நம்ம ஸ்பைசஸ் வந்து ஆட் பண்ணணும். ஸோ நான் வந்து க்ரீன் சில்லி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெட் சில்லி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து ஸ்பைசஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிகமாக இருக்கணும்னால நான் வந்து ஒரு அஞ்சு க்ரீன் சில்லி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த ஜவ்வரிசி வந்து நல்லா வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம். பார்க்கும் போதே நம்மளுக்கு வந்து கண்ணாடி போல் தெரியணும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டான பதம். இப்போ வந்து இதை நம்ம கொஞ்ச நேரம் கூல் பண்ணிவிட்டு நம்ம மிக்சியில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட்டு போல் வந்து அரைச்சி எடுத்துக்கணும். ஸோ இது வந்து நம்மளுக்கு ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மாவு பதத்தில் வந்து நம்மளுக்கு எப்படி வத்தல் ஊற்றும் போது ஒரு ஃப்ளோவில் வரும்ல, ஸோ அந்த மாதிரி வந்து இருக்கணும். ஸோ இது கூட என்னென்னலாம் ஆட் பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து காரத்துக்கு வந்து நான் வந்து பச்சை மிளகா எடுத்திருக்கேன்னு சொன்னேன்ல, ஸோ அதையும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ உங்களுக்கு வந்து சீரகம் ஃப்ளேவர் வந்து பிடிக்கும்னா சீரகம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து ஃபைனலாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இது எல்லாமே வந்து நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கிள் ஷேப்பில் வரணுன்னு தான் நான் அந்த பேங்கிள் யூஸ் பண்ணி வந்து வத்தல் ஊற்றிட்டுருக்கேன். அண்ட் then என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த வத்தல் வந்து நம்ம வெயிலில் போயிட்டு காய வைக்கணும்னு கிடையாது. ஃபேன் காற்றுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டாலே பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து காஞ்சிருது. ஸோ ஆக்சுவலாக நான் வந்து ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக் தான் ஊற்றினேன். மார்னிங்கே வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளிச்சுன்னு வந்து காஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு ரொம்ப திக்னஸாக ஊற்றுனது மட்டும்தான் வந்து ஒரு டூ த்ரீ டேஸ் ஆச்சு எனக்கு. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா ஒன் டேலேயே வந்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு. ஸோ இந்த மாதிரி வத்தல் வந்து நம்ம வீட்டில் ரொம்ப சிம்பிளான மெத்தடில் வந்து ட்ரை பண்ணலாம். மோஸ்ட் ஆஃப் the peoples வந்து பார்த்திங்கன்னா அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கவங்க வந்து வத்தல் ஊற்றணுன்னு ஒரு சில பேருக்கு வந்து ஆசையாக இருக்கும். ஆனால் வந்து மொட்டை மாடிக்கு ரொம்ப தூரம் போக முடியாமலே இருக்கும். ஸோ அவங்கள வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து வீட்டிலேயே வந்து ஈஸியாக ட்ரை பண்ணுற மாதிரி மெத்தட் தான் இது. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த வத்தலை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சாப்பாட்டுக்கும் வந்து சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் then Delhi அப்பளத்தில் வந்து பார்த்திங்கன்னா அந்த சில்லி பவுடர்லாம் போட்டு கொடுப்பாங்களே, ஸோ அதே மாதிரி இந்த அப்பளத்து மேலே வந்து நீங்கள் சில்லி ஆட் பண்ணி கூட ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்டுக்கலாம். நிஜமாகவே சொல்கிறேன், ஃபஸ்ட் டைம் நான் செஞ்சுருக்கேன். எனக்கே வந்து பார்த்திங்கன்னா என்னை வந்து நம்ப முடியல, நான் ஃபஸ்ட் டைம் செஞ்சு இவ்வளோ டேஸ்ட்டாக செஞ்சுருக்கேன் நான்.
ஸோ நிஜமாகவே வந்து வேறு லெவல் டேஸ்ட்டுன்னு தான் சொல்லணும். ஸோ ஸ்நாக்ஸாக சாப்பிடும் போது வந்து பார்த்திங்கன்னா வத்தல் பார்த்திங்கன்னா உள்ளே போயிட்டே இருக்குது தான் சொல்லணும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். மோட்டு கிரியேஷனை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.